ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலுக்கு வர நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. ஆசிரியர் ஆசிரியர்களின் நலனுக்கான சில குறிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வகுப்பில் நிற்கும் பொழுது நேராக நிற்க வேண்டும். ஆசிரியர் ஆசிரியர்கள் பள்ளிக்கு வரும் அவசரத்தில் பொதுவாக காலை உணவை சாப்பிடாமலே தவிர்த்து வருவதனால் அவர்கள் உடல் எடை குறைந்து எளிதில் நோயுற முடியும். எனவே தங்களுடைய வயதுக்கு ஏற்ற உடல் எடை உள்ளதா என்றதை அடிக்கடி சோதித்து பார்க்கணும். அரை மணி நேரத்திற்கு ஒரு தடவை நிற்கும் நிலையை அல்லது அமர்ந்திருக்கும் நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். கை கால்களை நீட்டி உதைத்து சிறு பயிற்சியை தொடர வேண்டும். ஒரே இடத்தில் நிற்பதிலேயோ அல்லது உட்கார்ந்திருப்பதிலோ ஏற்படும் கழுத்து வலி, முதுகு வலி வருவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்ற சில முக்கிய தகவல்கள் இதெல்லாமே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த யூஜிடிஆர்பி மற்றும் BRTE உடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இதை தாங்க எல்லா ஆசிரியர் பெருமக்களுமே தேர்வு எழுதிட்டு தற்சமயம் யூஜிடிஆர்பி உடைய ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்க நேரங்க. ஸோ இந்த டைமில் யூஜிடிஆர்பி உடைய ரிசல்ட்டுக்கு தற்சமயம் விரைவில் வெளியிட போகிறதா சில தகவல்கள் வந்திருக்குங்க. கண்டிப்பாக இந்த மார்ச் ஏழு எட்டு இன்று இல்லைன்னா நாளை நூறு சதவீதம் யூஜிடிஆர்பியுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ உமன்ஸ் டே ஆகிய மார்ச் எட்டாம் தேதி வெளியிடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அஃபிஷியலான கட் ஆஃபும் கண்டிப்பாக உங்களுக்கு அதிலிருந்து கிடைத்துவிடும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஆண்டு கிரேஸ் மதிப்பெண்கள் வழங்குவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு நிறைய தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ கூடுதலாக ஐந்திலிருந்து எட்டு மதிப்பெண்கள் உங்களுக்கு கிரேஸ் மதிப்பெண்களாக கிடைக்கும். தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே உங்களுக்கு பணி நிச்சயம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.